கோவையில் ஜி ஸ்கொயர் நிறுவனத்தின் 4 வீட்டுமனை திட்டங்கள் அறிமுகம். அறிமுகமான 7 நாட்களில் ரூ.110 கோடி இடங்கள் விற்பனை. சென்னை வெற்றியை தொடர்ந்து கோவையிலும் அடுக்குமாடி குடியிருப்பு, வில்லா கட்டுமானத்தில் கால் பதிக்கிறது. இந்தியாவின் நம்பர் 1 ரியல் எஸ்டேட் மேம்பாட்டு நிறுவனமான ஜி ஸ்கொயர் கோவையில் 4 வீட்டுமனை திட்டங்களை அறிமுகம் செய்து 7 நாளில் ரூ.110 கோடி மதிப்பிலான இடங்களை விற்பனை செய்து சாதனை படைத்துள்ளது. இது எங்கள் நிறுவனத்தின் மீது வாடிக்கையாளர்கள் வைத்துள்ள நம்பிக்கையை காட்டுகிறது என்று தெரிவித்துள்ளது. இந்த 4 திட்டங்களின் மொத்த மதிப்பு ரூ.170 கோடி ஆகும். கோவை நீலாம்பூரில் ஜி ஸ்கொயர் பிளிஸ், ராமநாதபுரத்தில் ஜி ஸ்கொயர் உட்லேண்ட், பொள்ளாச்சியில் ஜி ஸ்கொயர் எமரால்டு என்கிளவ், சரவணம்பட்டியில் ஜி ஸ்கொயர் அர்பனைஸ் ஆகிய 4 வீட்டுமனை திட்டங்களை துவக்கியுள்ளது. இங்கு வீட்டு மனைகள் முறையே ஒரு சென்ட்டுக்கு ரூ.16 லட்சத்திற்கும், ரூ.24.5 லட்சத்திற்கும், ரூ.10.5 லட்சத்திற்கும், ரூ.19.9 லட்சத்திற்கும் விற்பனை செய்யப்படுகின்றது. இந்த திட்டங்களுக்கு கிடைத்திருக்கும் மிகுந்த வரவேற்பை தொடர்ந்து இந்நிறுவனம் அடுக்குமாடி குடியிருப்பு, வில்லா கட்டுமானத்திலும் கால் பதிக்க உள்ளது. கோவையிலும் அதன் சுற்றியுள்ள பகுதியிலும் இந்த நிறுவனத்தின் வீட்டு மனைகள் அனைத்து வசதிகளுடன் மிகவும் சிறப்பான முறையில் மேம்படுத்தப்பட்டு விற்பனை செய்யப்பட்டு வருகின்றன. இவை மதிப்பு உயர்வு மற்றும் வருமானத்திற்கும் உத்தரவாதம் அளிக்கின்றன. இதனால் வீட்டு உரிமையாளர்கள் மற்றும் முதலீட்டாளர்களுக்கான விருப்பமான தேர்வாக ஜி ஸ்கொயர் உள்ளது. இதுகுறித்து ஜி ஸ்கொயர் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குநர் பாலராமஜெயம் கூறுகையில், கோவையில் நாங்கள் அறிமுகம் செய்துள்ள எங்கள் வீட்டுமனை திட்டங்களுக்கு கிடைத்துள்ள வரவேற்பை பார்த்து நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றோம். எங்களின் இந்த 4 திட்டங்களின் மொத்த மதிப்பு ரூ.170 கோடி ஆகும். அறிமுகம் செய்யப்பட்ட 7 நாட்களில் ரூ.110 கோடி மதிப்பிலான வீட்டு மனைகள் விற்பனையாகியுள்ளன. இது வாடிக்கையாளர்கள் எங்கள் நிறுவனத்தின் மீது வைத்திருக்கும் நம்பிக்கைக்கும் சான்றாகும். இந்த வெற்றி சிறந்த மதிப்புமிக்க வீட்டு மனைகளை வழங்க வேண்டும் என்ற குறிக்கோளுடன் செயல்பட்டு வரும் எங்களுக்கு மிகுந்த உற்சாகத்தை அளிக்கிறது என்று தெரிவித்தார். சென்னையில் எங்களின் வெற்றியை தொடர்ந்து கோவையிலும் எங்கள் நிறுவனத்திற்கு நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. அதேபோல சென்னையை தொடர்ந்து கோவையிலும் நாங்கள் அடுக்குமாடி குடியிருப்புகள் மற்றும் வில்லாக்கள் கட்டுமானத்தில் கால் பதித்துள்ளோம். மக்களின் தேவைகளை அறிந்து அவர்களுக்கு சிறப்பான குடியிருப்புகளை வழங்குவோம் என்றும் பாலராமஜெயம் தெரிவித்தார். ஜி ஸ்கொயர் நிறுவனத்தின் தலைமை செயல்பாட்டு அதிகாரி ஜுனைத் பாபு கூறுகையில், கோவையில் ரியல் எஸ்டேட் துறை வேகமாக வளர்ந்து வருகிறது. எங்களின் இந்த புதிய திட்டங்களின் மூலம் அனைத்து வசதிகளுடன் கூடிய உயர்தரமான இடங்களை வாடிக்கையாளர்களுக்கு வழங்கி வருகின்றோம். இந்த திட்டங்கள் இங்கு வீடு வாங்க விரும்புபவர்களிடம் நல்ல வரவேற்பை பெறும் என்றும் தெரிவித்தார். இது குறித்து பேசிய அளவிலான விற்பனை தலைவர் சிவகுமார் வெத்தையன் கூறுகையில், வீடு வாங்குபவர்களின் விருப்பங்களுக்கு ஏற்ப உலகத்தரம் வாய்ந்த ரியல் எஸ்டேட் திட்டங்களை வழங்குவதில் நாங்கள் கவனம் செலுத்தி வருகின்றோம். எங்களின் வெளிப்படைத்தன்மை மற்றும் வாடிக்கையாளர்களை மையமாக கொண்ட அணுகுமுறை ஆகியவையே எங்களின் இந்த வெற்றிக்கு முக்கிய காரணமாக உள்ளன. புதிய துறையில் கால் பதிக்கும் போது தரம் மற்றும் புதுமையை வாடிக்கையாளர்களுக்கு வழங்க வேண்டும் என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம் என்று தெரிவித்தார். சென்னை, கோயமுத்தூர், திருச்சி, ஹைதராபாத், மைசூர் மற்றும் பல்வேறு நகரங்களில் வீட்டு மனைகள் விற்பனையில் நிலையான இடத்தை பிடித்துள்ள ஜி ஸ்கொயர், சட்ட பிரச்சினைகள் இல்லாமல் தரமான வீட்டு மனைகளை வழங்குவதன் காரணமாக வாடிக்கையாளர்கள் இடையே நம்பிக்கையான நிறுவனமாக விளங்கி வருகின்றது. இதுவரை ஜி ஸ்கொயர் 127க்கும் மேற்பட்ட திட்டங்களை நிறைவு செய்து 15,000க்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்களிடம் மிகுந்த வரவேற்பை பெற்றுள்ளது. சுமார் 4000 ஏக்கர் நிலத்தை ஒருங்கிணைத்து ரியல் எஸ்டேட் துறையில் புதிய சாதனை படைத்துள்ளது. இதேபோல கட்டுமான துறையில் புதிய சாதனை படைப்போம் என்று இந்நிறுவனம் உறுதியளித்துள்ளது.